அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் ஜூன் மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். 1. இடமிருந்து வலம். தென் இந்தியாவின் புனித நதி. தென்னிந்தியாவின் புனித நதி காவிரி. 1. மேலிருந்து கீழ். டேஷ் நேரத்தில் நடைப்பயிற்சி மேற்கொள்ளவும். மேலிருந்து கீழ். 1. காயிற்கு லை தான் போடணும், காலை. 6. கீழிருந்து மேல். மகேந்திரன் இயக்கிய திரைப்படம் ஒன்று டேஷ் இப்பூக்கள். டேஷ் இப்பூக்கள் உதிரி பூக்கள். உதிரி இருக்கு, உதிரி பூக்கள். 6. வலமிருந்து இடம். இறைச்சி கடையில் ஆட்டின் தோலை டேஷ் இத்து தொங்க விட்டிருந்தனர். ஆட்டின் தோலை உரித்து, உ ரி உரித்து தொங்க விட்டிருந்தனர். 13. கீழிருந்து மேல். கத்திரிக்காய் டேஷ் நாள் கடைத்தெருவுக்கு வந்துதானே ஆகணும். கத்திரிக்காய் முற்றினால். மு இட் ரீருக்கு முற்றினால். 9. இடமிருந்து வலம். மைதானத்தின் டேஷ் ரிடத்தை நிரப்ப மண் கொட்டப்பட்டது. வெற்றிடத்தை. வே வே மட்டும்தான் போடணும். வே இற்று இருக்கு, வெற்றிடத்தை. 9. மேலிருந்து கீழ். 9. இச்சத்தம் காதை பிளந்தது. வெடிச்சத்தம். வே இருக்கு, டி மட்டும்தான் போடணும். வெடிச்சத்தம். இப்போ 13 ஆன்சர் வந்திருக்கு. என்னதுன்னு பார்த்துருவோம். வலமிருந்து இடம். இளவரசனுக்கு டேஷ் சூட்டு விழா சிறப்பாக நடந்தது. கேசம். முடி. 5. இடமிருந்து வலம். பல நாள் டேஷ் ஒரு நாள் அகப்படுவான். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். திருடன் தீ இருக்கு, ரு ட இன் திருடன். 10. இடமிருந்து வலம். 10 இல்லை, 11. வலமிருந்து இடம். எய்தவன் இருக்க இதை நோவதேன். எய்தவன் இருக்க இதை நோவதேன்னா அம்பு.
அம்பு. 2 மேலிருந்து கீழ். நாட்டியம். நாட்டியம் அப்படின்னா நடனம். ந ந ட ந இம் இருக்கு, நடனம். அப்புறம் 2 இடமிருந்து வலம். பள்ளிக்கு சரியாக வராத மாணவர்கள் மீது இது எடுக்கப்பட்டது. எது எடுக்கப்பட்டது? நடவடிக்கை எடுக்கப்பட்டது. நா இருக்கு, நட வ டி இ கை, நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு என்னதுன்னு பார்த்துருவோம். 3 மேலிருந்து கீழ். 1000 கிலோ கொண்டது ஒரு டேஷ், ஒரு டன்னு, டா இன்னு டன்னு. 4 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 4 கள்வன் டேஷ் களவுமாக பிடிபட்டான். கள்வன் கையும் களவுமாக, கை யு இம் கையும் களவுமாக பிடிபட்டான். 7 இடமிருந்து வலம். எண்ணி துணிக டேஷ், எண்ணி துணிக கருமம். க ரு ம இம் கர்மம். 12 கீழிருந்து மேல். கீழிருந்து மேல். சக்கரத்தை டேஷ் கொண்டு வந்தான். சக்கரத்தை திருடி கொண்டு வந்தானா? சக்கரத்தை டேஷ் கொண்டு வந்தான். 12 கீழிருந்து திருடி கொண்டு வந்தான். அப்போ 12 ஊரை அடித்து இடமிருந்து வலம். 12 ஊரை அடித்து டேஷில் போடாதீர்கள். ஊரை அடித்து உலையில் போடாதீர்கள். உலை. அப்போ 12 சக்கரத்தை உருட்டி கொண்டு வந்தான். ஊரு இட்டி உருட்டி கொண்டு வந்தான். இது ஆன்சர் வந்திருக்கு. 8 மேலிருந்து கீழ் என்னதுன்னு பார்த்துருவோம். மடுவிற்கு எதிரானது இது. மடுவுனா எதிர், எதிர்ப்பதான் மழை. 15 இடமிருந்து வலம். பழுதான பேருந்து டேஷிக்கு கொண்டு செல்லப்பட்டது. பழுதான பேருந்து எங்கே கொண்டு செல்வாங்க? பணிமனைக்கு. ப நி மனை, பணிமனைக்கு கொண்டு செல்வாங்க. 10 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 10. இது தேடி காசிக்கு போவர். காசிக்கு எதை தேடிவாங்க? புண்ணியம் தேடி. பூ இருக்குது, இன்னு போடணும், நீ இருக்குது, யா எம் தான் போடணும், புண்ணியம். அப்புறம் 11 மேலிருந்து கீழ். டேஷ் ஐ போல் ஒரு தெய்வம் இல்லை.
அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை. அன்னை. 14 வலம் இருந்து இடம். புயலுக்கு டேஷ் நே அமைதி. புயலுக்கு பின்னே அமைதி. பி மட்டும்தான் போடணும், இன்னும் இருக்குது பின். அப்புறம் 18 இடமிருந்து வலம். கத்தியின்றி ரத்தமின்றி டேஷ் ஒன்று வருகுது. யுத்தம் வருகுது. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது. யு
கத்தி என்று ரத்தம். அது என்னோட கிளாஸ் புக்கு.
யுத்தம். 22 இடமிருந்து வலம். வைஷ்ணவர்கள் நெற்றியில் இட்டுக்கொள்வது திருமண். தி ரு ம இன் திருமண். 18 மேலிருந்து கீழ். பெண். பெண்ணா யூ இருக்கு, தீ இருக்கு. யுவதி. யுவதியம் போடணும், யுவதி. அப்புறம் 23 கீழிருந்து மேல். சில தொகுதிகளில் ஓட்டுப்பதிவு டேஷ்மாக நடந்தது. சில தொகுதிகளில் ஓட்டுப்பதிவு மந்தமாக. மா இருக்கு, தா இருக்கு, இந்து தான் போடணும். மந்தமாக நடந்தது. 17 வலமிருந்து இடம். உணவு. உணவுனா சாப்பாடு. சாப்பாடு சாப்பாடு. 16 கீழிருந்து மேல். வெல்லம் சர்க்கரை காய்ச்சி இது எடுப்பர். வெல்லத்தையும் சர்க்கரையும் எதையாவது காய்ச்சி பாகு எடுப்பர். பா இருக்கு, கு பாகு. 20 கீழிருந்து மேல். வனம். வனம்னா காடு. டூ இருக்கு, கா மட்டும்தான் போடணும், காடு. அப்புறம் 20 வலம் இருந்து இடம். நாம் கேட்க உதவும் உறுப்பு. நாம் கேட்க உதவுறது காது. கா இருக்கு, தூ மட்டும்தான் போடணும். 19 மேலிருந்து கீழ். கிணறு. கிணறுனா துறவு. துறவு துறவு. 21 வலம் இருந்து இடம். சூரியன். சூரியனா ரவி. ராயிற்கு வி மட்டும்தான் போடணும், ரவி. 25 வலமிருந்து இடம். சில மாத்திரை மருந்துகள் டேஷ் ஏற்படுத்தும். இருக்கு பின் விளைவு. பி இன் we விளைவு, பின் விளைவு. 24 கீழிருந்து மேல்.
பதில். பதில்னா வி இருக்கு, டை மட்டும்தான் போடணும். விடை. விடை. அப்புறம் 25 கீழிருந்து மேல். பல்டி அடிக்கும் சாட்சி என அழைக்கப்படுகிறது. பல்டி அடிக்கிறவங்க சா இருக்கும். பிறல் சாட்சி. பி ர இல் மாற்றி மாற்றி பேசி கன்ஃபியூஸ் பண்ணுறது தான் பிறல் சாட்சி. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிட்டோம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். வலமிருந்து இடம். இளவரசனுக்கு டேஷ் சூட்டு விழா சிறப்பாக நடந்தது. இதை எழுதிட்டோம் முடின்னு. அப்புறம் இது எல்லாமே எழுதிட்டோம். இதுவும் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் அனைத்தும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.